சூப்பராக மொறு மொறுன்னு கம்பு தோசை, கொஞ்சம் கூட அரிசியே சேர்க்காம வெயிட் லாஸுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது அதிகமாக எடுத்துக்கிட்ட ஒரு ரெசிபி. சீக்கிரமாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். இதில் பெரிய அளவுக்கு வேலைன்னு எதுவுமே கிடையாது. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். வெள்ளை மாவை விட பெஸ்ட்டு தோசை, ஹெல்த்துக்கு ரொம்ப பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் அதிகமாக வந்து என்னோடய டயட்டில் எடுத்துக்கிட்டே இந்த தோசையை நான் எப்படி மேக் பண்ணுவேன் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு கிளாஸ் வரைக்கும் நான் கம்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் கம்புக்கு கால் கிளாஸ் வரைக்கும் உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது மூணையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து ஊறி இருக்கும். அரிசியே சேர்க்காம செய்கிறோம் அப்படின்றதுனால இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் ஜாஸ்தி. வெள்ளை மாவு வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து வெள்ளை மாவு தான் பண்ணுறது ஈஸி, கம்பு மாவு ராகி மாவெல்லாம் யார் போட்டு அரைச்சிட்டு செஞ்சுட்டு இருப்பான்னு என்னை கேட்க போகும்போது வெள்ளை மாவை விட கம்பு மாவு அரைக்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம் நமக்கு தேவையான அளவு. தோசையுமே வந்து எப்படி இருக்குமோ அப்படின்ற அந்த எந்த ஒரு டவுட்டுமே நம்மளுக்கு வேண்டாம். சூப்பராக இருக்கும் தோசையுமே. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. வெள்ளை தோசையை விட பெஸ்ட்டு தோசைனா ராகி, கம்பு இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். குழந்தைங்களுக்குமே இடையில இடையில நான் இந்த கம்பு தோசை வந்து கொடுத்துட்ருக்கேன். அவங்களுமே வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட டயட்டில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸ்க்கு சூப்பராக வந்து இருக்கும். தோசை சாப்பிட முடியலையேன்ற அந்த எந்த ஃபீலுமே வேண்டாம். ரைஸ் வந்து நான் சுத்தமாக இதில் சேர்க்கவே மாட்டேன். அதனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா மிக்சியில் தான் வந்து நான் அரைச்சிருக்கேன். நல்லா வந்து மையாக அரைச்சிக்கணும். ரொம்பையும் மையாக இருக்கணும்னு இல்லை, லைட்டாக கொரகொரப்பாக இருந்ததுனாலும் பரவாயில்ல. ஆனால் ரொம்பையும் அடை அடைக்க அரைக்கிற மாதிரி அரைச்சிடாதீங்க. தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்சியில் அடிச்சுட்டு ஓவர் நைட் நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சுக்கலாம். இல்லைனா மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் ஊர் நான் புளிச்சாலே வந்து போதும். அதுக்கு மேலே இந்த மாவு வந்து புளிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க. தா லாஸ்ட்டாக நீங்கள் தோசை சுடும்போது உப்பு போட்டுக்கிட்டிங்கனாலே போதும். இட்லியுமே இதில் மேக் பண்ணலாம். நான் வந்து அதிகபட்சமான டைம் வந்து தோசை மட்டும்தான் சுடுவேன். இட்லி வந்து பெரிய அளவுக்கு நான் இதில் ஊற்றி பார்த்தது கிடையாது. டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு நாளைக்கு மேலே சாப்பிட முடியாது, ஏன்னா அது ரொம்ப புளிச்சிரும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் புளிக்க வைங்க. சூப்பராக வந்து இருக்கும் தோசை வந்து. குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட டயட்டில் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து அதிகமாக இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கம்பு, ராகி இந்த மாதிரி விஷயங்களை உங்களோட வெயிட் லாஸ்க்கு நீங்கள் சேர்த்துக்கும் போது தான் உங்களுக்கு ஹெல்த்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வீக்காக இருக்கு வீக்காக இருக்கிறவங்க வந்து ஸ்ட்ராங் ஆவாங்க. அரிசியை விட பெஸ்ட்டுன்னு எனக்கு கேட்டால் கம்பு ராகி தான் சொல்லுவேன். அந்த காலத்துலலாம் இதை சாப்பிட்டு தான் வந்து நல்லா வேலைலாம் வந்து நல்லா பார்ப்பாங்க. இந்த மா இந்த காலத்தில் நம்மளாம் ரொம்ப வீக்காயிடுறோம். சுகரு இதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே வந்துடுது. இந்த கம்பு ராகிலாம் சேர்க்கும்போது சுகரு இந்த மாதிரி ப்ரெஷர் இதெல்லாம் வந்து சீக்கிரம் வராது. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்லேயுமே யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் இப்போ இப்போ தான் வந்து அவங்களுக்குமே சேர்த்துட்ருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஸ்பூனில் கலக்கிட்டு ஓவர் நைட்டு ஃபுல்லாகவே புளிக்க வச்சிட போகிறேன். மறுநாள் காலையில் தோசை சுட போகிறேன்.
நார்மலாக நீங்கள் எப்படி தோசை சுடுவீங்களோ அந்த மாதிரியே சுட்டுக்கோங்க. தண்ணி வந்து நிறைய கலக்காதீங்க. தண்ணி நிறையா கலக்கிட்டீங்க அப்படின்னா தோசை வராது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வருதுன்னு. வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா ஆயிலை முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிடுங்க. நான் குழந்தைங்களுக்கு சுடுறதுனால ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்குமே நான் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு ரைஸ் சேர்க்கலை அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. என் ஃப்ரெண்டுக்கெலாம் கூட நான் இதை சுட்டு கொடுத்துருக்கேன். அவங்களுமே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கும் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ எந்த அளவுக்கு ப்ரௌன் ஆயிருக்குன்னு பாருங்கள். அரிசி கொஞ்சம் கூட இல்லை, ஆனால் நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்குமே கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கம்பு வந்து எனக்கு தெரிஞ்ச ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். கிலோவே வந்து நாற்பது ரூபா வரைக்கும் தான் விற்கிது. அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு தடவைக்கு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். மூணு தடவை நம்ம மாவு அரைச்சிக்கலாம். ஸோ அதனால் மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக்கை வந்து உங்கள் என்னோடய மெசேஜில் சென்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வெயிட் லாஸ் ரெசிபிஸ் நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.